மைக் குமரேசன், மைக் வந்து ஐயாக்கிட்ட கொடுங்க.
சுவாமி விபுலானந்தர் அருகில் இருந்தவர் என்னுடைய தந்தையார் பீதாம்பரன் அவர்கள். என்னுடைய தந்தையாரின் மடியில் சுவாமி விபுலானந்தர் அவர்கள் சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கும் பொழுது மயங்கி விழுந்தார்கள். அப்பொழுது மட்டக்களப்புக்கு அவர் எடுத்து சென்றார்கள். அங்கு ஆடி மாதம் ஆரையம்பதியில் சுவாமி விபுலானந்தர் குயின் கோப்ரா நிகழ்ச்சிக்கும் வருகை தந்து தலைமை நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய திருச்சி சிவா அவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். சீனு ராமசாமி அவர்கள் பேசிய பேச்சை கேட்டால் அதனால் நான் என் பேச்சை பேசவே இல்லை. நான் என்ன கூற நினைத்தேனோ அதையெல்லாம் அவர் கூறிவிட்டார். அவைதான் தேவை. அவர் கீவா ஜெகநாதனை கூட எடுத்து வந்தார். அதுதான் முக்கியமானது. யார் ஒருவர் பாராட்டப்பட, யாரால் பாராட்டப்படுகிறார் என்பது முக்கியம். அதுதான் முக்கியம். அன்று என்னுடைய தந்தையாரின் பெருமையை அவர் கூறிய கூறாமல் குறிப்பிடாமல் அவர் அவர் யாரால் பாராட்டப்பட்ட கிவா ஜெகநாதன் அவர்களால், அதாவது இந்திய தென்னிந்திய தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகமான பெருமையை அறிந்த கிவா ஜெகநாதன் அவர்களால் என் தந்தையார் பாராட்டப்பட்டார் என்பதால் எனக்கும் பெருமை, என் மகளுக்கும் பெருமை. இதுதான் வேண்டும். இதை சீனு ராமசாமி அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். எனவே நான் அதிகம் பேச பேச தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு என் வாழ்த்துக்கள். இது ஒரு சாதாரண நாடல்ல. லுஃப்தான்சா இரவு இரண்டு நாற்பதுக்கு மூன்று மணித்தியாலங்கள் லேட்டாக ஆங்கிலத்தில் பேசுகின்றேன், அதை சொல்லுகிறேன். தாமதமாக வருகை தந்தது. அந்த நேரத்தில் கூட திரு சென்னை ஏர்போர்ட் வெட்ட வெளிச்சமாக, என்ன இது, திரும்பவும் நான் அமெரிக்காவுக்கு வந்து இறங்கி விட்டேனா என்று ஏதும் பழுது வந்து விட்டதா என்று நான் கேட்கவில்லை மகளிடம். ஆனால் அப்படி இருந்தது. கண்கொள்ளா காட்சி. சும்மா நினைக்காதீர்கள். இன்னும் பத்து வருடங்களுக்குள் பத்து வருடங்களுக்குள் அமெரிக்காவை விட பத்து மடங்கு சிறப்பாக நம் தமிழ்நாடு வந்துவிடும்.
தமிழ்நாட்டில் எந்த பஞ்சமும் இல்லை. நிச்சயமாக எனது நான் தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் இன்று நீங்கள் பாடல்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த பாடல்கள் அனைத்தும் இலங்கையிலேயே இலங்கை கலைஞர்களாக ஒலிப்பதிவு செய்யப்பட்டவை. அந்த அதற்காக நீங்கள் இலங்கை தமிழ் மக்களுக்கு, இலங்கை டெக்னீஷியன்ஸுக்கு, அதுவும் ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அந்த தராதரத்தில் இருந்திருக்காள் என்பதற்காக இலங்கை கலைஞர்களுக்கு நீங்கள் ஒரு கைதட்டல் கொடுத்தே ஆக வேண்டும். இதை மட்டும்தான் நான் கூறுவேன். சகலவற்றையும் என்னை பற்றியோ இந்த இலங்கை புத்தகத்தை பற்றியோ சீனு ராமசாமி அவர்கள் தாராளமாக கூறிவிட்டார்கள். இப்பொழுது எனது நண்பர், அப்படி கூறுவதும் தவறு என்று நினைக்கிறேன், அவர் பெரிய இடத்தில் இருக்கின்றார். திருச்சி திருச்சிக்கும் அவர் அவருக்கும் தந்தை இதனை திரு திரு தட்சிணாமூர்த்தி அவருக்கு நான் நன்றி கூற வேண்டும். இன்று மௌனமாக அமைந்து கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கின்றார். மௌனத்துக்கு காரணங்கள் அவருடைய சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நீங்கள் கேட்டிருந்தால் தெரிந்த கேட்டவர்களுக்கு தெரிந்திருக்கும். அதை நான் மீண்டும் நினைவுபடுத்தவில்லை. எனது சீடிக்களை, இசைத்தட்டுக்களை எனக்கு தராதரமாக தராதரத்தில் ப்ரெஸ்ஸிங் ரெக்கார்ட்ஸாக சோனி கம்பெனியில் மிக மிக குறைந்த விலையில் இலவசமாக கொடுப்பதற்காக அவற்றை எனக்கு அச்சிட்டு ப்ரெஸ் ப்ரெஸ்ஸிங் செய்து கொடுத்தவர் திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள். அவருக்கும் எனது அவருடைய மனைவிக்கும் ஒரு வருடத்துக்குள், அதை நான் கூறலாமா தெரியவில்லை, அவரிடம் அவரை விட்டு பிரிந்த அவரின் மகளுக்கும் விடைபெறுகின்றேன்.
நன்றி ஐயா.
தக்ஷன் ஒரு கவலைகள் இருக்கும், அப்படி இருந்தும் அவர் வந்து இங்கே அமர்ந்திருப்பது அது ஒரு மிகச்சிறப்பு. மீண்டும் அவருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. எங்களது சுயத்துடனும் நன்றியை அதை விட எதை சொல்வது, எனக்கு எனக்கு உபசரிப்பை கொடுத்த வைஷாலி அவர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். என் மகளுக்கும் மிகுந்த நன்றி. நன்றி கூற வேண்டிய அவசியம் இல்லை என்று இல்லை. பெற்றோர்க்கு பிள்ளைகள் இந்த கடமையை செய்ய வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே நான் இதை தமிழ்நாட்டில் இந்த நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். மீண்டும் கூறி விடைபெறுகின்றேன். பெற்றோர்களுக்கு அவர்கள் யானைக்கும் மனிதர்க்கும் நூறு வருடங்கள் வாழ்க்கை என்றால் பிறந்து பதினான்கு வருடங்களும் வாலிபர்களாவதற்கும் குமரிகளாவதற்கும் பெற்றோர்களின் துணை அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதுபோல் எண்பத்தி ஆறு வயது முதல் நூறு வயது வரை பெற்றோர்களுக்கு பிள்ளைகளின் உதவி தேவைப்படுகின்றது. கூட்டு குடும்பம் மீண்டும் ஆரம்பித்துவிடும். அது வர வேண்டும். அன்றுதான் தமிழ்நாடு மீண்டும் செழிக்கும். நன்றி, வணக்கம்.
அறிந்து, காலம் அறிந்து, இடம் அறிந்து, சிந்தனை செயல்கள் கூர்மையாக கவனித்து ஆழ் முன்னெடுத்து வீரன், பேச்சாளர், எழுத்தாளர், இலக்கியவாதி, மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா அவர்களை இப்போது.
கவர்ந்த இயக்குநர்களில் மிக முக்கியமான என் அருமை தம்பி இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களே, தன்னுடைய தந்தைக்கு தந்தை வழியிலே நின்று இந்த விழாவை எழிலுற நடத்தி கொண்டு பொறுப்புணர்ச்சியுடன் ஒரு சிறந்த மகளாக நூலினை வெளிக்கொணர்வதற்கு முழு முயற்சி எடுத்ததோடு மட்டுமல்லாமல் எங்களை போன்றோரை அழைத்த விழாவிலே பங்கேற்றிருக்கின்ற இயக்குனர் வைஷாலி அவர்களே, பத்திரிகையாளர் மைதீன் அவர்களே, அன்பிற்கினிய தட்சிணாமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற கவிதா அவர்களே, பிஆர்ஓ தம்பி குமரேசன் அவர்களே, விழாவினுடைய நாயகனாக அமர்ந்திருக்கின்ற ஐயா பரமேஷ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற ஈழ நாட்டு சொந்தங்களே, தமிழ்நாட்டின் சொந்தங்களே, நாடாளுமன்ற குழு கூட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து கடந்து வந்து காலையில் தமிழ்நாடு அரசினுடைய சுற்றுலாத்துறை தமிழ்நாட்டில் உள்ள சிறப்பான விழாக்களை பற்றி, திருவிழாக்களை பற்றி இந்து குழுமத்தின் சார்பிலே இணைந்து வெளியிட்ட ஒரு நூலினை வெளியிட்டு இப்பொழுது உங்கள் நிகழ்ச்சியை முடித்து மீண்டும் நான் நாடாளுமன்ற குழு கூட்டத்திற்கு சென்று மாலையில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் உள்ளவனாக வந்திருக்கின்றேன். இத்தனை பணிகளுக்கு இடையிலே இதற்கு முக்கியத்துவம் தந்ததற்கு பல காரணங்கள் உண்டு. திரு பரமேஷ் அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கின்ற அன்பினை வெளிக்காட்ட இது போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, பிரபாலினி போன்றவர்கள் எடுக்கின்ற முயற்சியை பாராட்டுவதற்கு, இவரை போல எல்லா பிள்ளைகளும் இருக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்துவதற்கு, இசையிலே நாம் கொண்டிருக்கின்ற ஆர்வம் எந்த அளவிற்கு என்பதை நம்மை அறியாமல் மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கு இந்த விழாக்கள் பயன்படுகின்றன. ஆக இருக்கின்ற பணிகளை காட்டி வர இயலவில்லை என்று சொல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. சிறிது நேரம் இருக்கலாம் என்று வந்தவனை நீண்ட நேரம் இருக்க வைத்தார்கள். இருந்ததில் ஒன்றும் வருத்தமில்லை. பிரபாவினுடைய உரையிலிருந்து அனைவருடைய உரையும் மனம் கவர்கின்ற அளவிலே இருந்தது. தம்பி சீனு அவர்கள் பேசுகிற போது பலவற்றை எடுத்து சொன்னார். நூலினை என்னிடமிருந்து பெற்று அதற்குள்ளாக ஒரு நல்ல இயக்குனர் என்பதற்கு அடையாளமாக அதில் சில பக்கங்களை படித்துவிட்டு அதையும் இந்த இடத்துல குறிப்பிட்டு பேசினார். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வானொலி இருந்தது. ஆனால் இசை என்று சொன்னால் இலங்கை வானொலி மட்டும்தான் நமக்கெல்லாம். பழைய தமிழ் பாடல்களை இலங்கை வானொலி போல இந்திய நாட்டினுடைய வானொலி நிலையம் ஒளிபரப்பியது இல்லை. சில பேருடைய உரைகளை கேட்டிருப்போம். அவர் இங்கே சொன்னதைப் போல விபுலானந்தரை பற்றி கூத்தபிரான் ஜெயங்கொண்டான் என்பதெல்லாம் ரேடியோ அண்ணா இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த பிள்ளைகளுக்கு தெரியும். அதே போல நான் இவருடைய இந்த புகழ்பெற்ற பாடல் உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, எனக்கு தெரியுமா நீ என்னை அழைப்பது என்ற அந்த பாடல் நான் பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த போது வந்தது. கல்லூரிக்கு சென்ற போது வேறு சில இலங்கை பாடல்கள் மிகவும் பிரபலமாகிவிட்டன. சின்ன மாமியை போன்ற பாடல்கள், சுராங்கனி போன்ற பாடல்கள் எல்லாம். ஆனால் இந்த பாடல் மனதிலே ஒலித்து கொண்டே இருக்கும். அவருடைய குரல், அந்த சொற்கள், அதில் இருக்கிற ஆழம், பொருள். ஆக அந்த நல்ல பாடலில் அவருக்கு கிடைத்த பரிசு என்பது பல விருதுகள் என்பதல்ல. சிவமாலினியைப் போல ஒரு அருமையான பெண் அவருக்கு துணைவியாக கிடைத்திருக்கிறார். அந்த பாடல் அவரை நினைத்துதான் பாடியதாக கூட இந்த இடத்துல காணொலியிலே காட்டினார்கள். காதலை வெளிப்படுத்துவதற்கு கடிதங்கள் எழுதுவது தொலைதூரம் என்ற நிலையில், இப்போது இருப்பதைப் போல செல்லிட பேசிகள் இல்லாத நிலையில், வீடியோ கான்ஃபரன்ஸ் இல்லாத காலத்தில் ஒரு பாடலின் மூலமாக அது காற்றிலே தவழ்ந்து வந்ததன் மூலமாக இந்தியாவில் இருந்த ஒரு சங்கீத பூசணத்தை கொண்டு சென்ற ஒரு கள்ளன் பரமேஸ்வரன். இது பாராட்டப்பட வேண்டியதுதான். ஆக எல்லோருக்கும் அவர் அதிலே ஒரு வழிகாட்டி. மென்மையாக அணுகுமுறையின் மூலம் ஒரு ம பெண்ணினுடைய மனதை வெல்லலாம். வேறு சில அணுகுமுறைகள் என்பது தோற்றத்தில் வேண்டுமானால் பெரிதாக தெரியும், ஆனால் பயனளிக்காது என்பதற்கு இவர் ஒரு பெரிய உதாரணம்.
இந்த இருவரும் ஈன்றெடுத்த பிள்ளைகளில் இன்றைக்கு பிரபாலினி நம்முடைய அனைவருக்கும் அறிமுகமானவர். ஜெர்மனியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இவர் அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டு போகிறவர்கள். நான் ஒரு முறை திரு பிரமேஷ் அவர்களுக்கு என்ன செய்யலாம் என்று எண்ணிய பொழுது எனக்கு அவருக்கு தரக்கூடிய அளவிற்கு பரிசு எதுவும் தரவில்லை. அவரை இசைஞானி இளையராஜாவிடம் அழைத்து சென்று அறிமுகப்படுத்தினேன். அவர் யார் என்பதை சொன்னவுடன் அவர் மிகுந்த பரவசப்பட்டார். ஒரு காலத்தில் இவருடைய பாடல்கள் எவ்வளவு ஈர்ப்புடையவை என்பதை பற்றியெல்லாம் கூட சொன்னார். அந்த அவர் அவர் தன்னுடைய தந்தையை பற்றி நூல் எழுதியிருக்கிறார். தந்தைக்கு அறுபது ஆண்டுகள் இசை வாழ்வுக்கு என்று சொல்லி மகள் விழா எடுக்கிறார். நான் நம்முடைய மெல்லிசை பாடகி, மிகச்சிறந்த பின்னணி பாடகி அம்மையார் பி சுசீலா, இந்திய நாட்டின் இணையற்ற பாடகி, தமிழில் இருந்த காரணத்தினால் வடக்கே சென்று சேரவில்லை. நான் அண்மையில் நாடாளுமன்றத்தில் பேசியதைப் போல தமிழ்நாட்டில் இருந்த விடுதலை போராட்ட வீரர்கள் பல பேர் வடபுலம் இன்னும் அறியவில்லை என்ற ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்தினேன். பல பேர் கேட்டிருக்க கூடும். எவ்வளவு திறமை எவ்வளவு தியாகம் இருந்தாலும் கூட தமிழ்நாடு என்ற காரணத்தினால் அவர்களை அறிவதில்லை. திருவள்ளுவர் என்பவரை இப்பொழுதுதான் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடைசி மனிதன் வரை யாரும் அறியவில்லை என்பதை நாம் வருத்தத்தோடு ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஷேக்ஸ்பியரை எல்லோரும் அறிவார்கள், வால்மீகியை அறிவார்கள், போல திருவள்ளுவரை அறியாது என்று சொல்வதைப் போல திருமதி பி சுசீலா அவர்களை பற்றி நான் வடக்கே இருப்பவரிடம் அவர்கள் சொன்னதைப் போல நான் அங்கிருக்கிற தோழர்களுடைய மனமகிழ்ச்சிக்காக, எனக்கு இந்தி தெரியாது, ஆங்கிலத்திலே அந்த பாடலை வைத்துக்கொண்டு நான் இந்தி பாடல்கள் கேட்டு பழகிய காரணத்தினால் பாடுவது வழக்கம். அப்பொழுது பல பாடல்கள் இந்தியில் இருப்பதைப் போலவே தமிழில் இருப்பதை பார்த்து அவர்கள் எப்படி என்று கேட்பார்கள். இங்கே உங்களுக்கு எப்படி லதா மங்கேஷ்கர் அவர்களோ அதுபோல எங்களுக்கு பி சுசீலா. எங்களுக்கு அவரை தெரியும், உங்களுக்கு இவரை தெரியாது. காரணம், நாங்கள் மொழியை பார்ப்பதில்லை, ஒருவருடைய திறமையை பார்க்கிறோம், அதை போற்றுகிறோம். அதே போலத்தான் இந்த அம்மையாரை பற்றி நான் அங்கே பெரிய அளவிலே சொல்லுவேன். எனக்கு கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப பெரியது. நான் ரொம்ப மனதிலே கொண்டாடியவர்கள் எல்லாம் எனக்கு நெருங்கியவர்களாக மாறியிருக்கிறார்கள். திருமதி லதா மங்கேஷ்கர் அவர்கள் நாடாளுமன்ற நியமன உறுப்பினராக உள்ளே நுழைந்து முதல் முதலில் உட்கார்ந்தது எனக்கு அருகில்தான். அன்றைக்கு பார்த்து அவருக்கு ஒரு வாக்களிக்கின்ற ஒரு சூழல் வந்தது. அந்த மின்னணு பொத்தானை அழுத்துவதற்கு அவருக்கு தெரியவில்லை. நான் தான் சொல்லிக் கொடுத்தேன். சொன்ன முடி செய்து முடித்தவுடன் ரொம்ப நன்றி என்றார்கள். இல்லை அம்மா, உங்களுக்கு தான் நன்றி, என்னை தினந்தோறும் தூங்க வைப்பவர் நீங்கள் என்று.
அது மாதிரி மிகப்பெரிய திரைப்பட கலைஞர்கள், இள வயதில் பார்த்த தாராசிங், திலீப் குமார், ராஜேஷ் கண்ணா, ஷபானா ஆஸ்மி, இவர் திரைப்பட கலைஞர்கள் எல்லாம் அங்கு இருந்திருக்கிறார்கள். புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் குல்தீப் நய்யார் போன்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். சொல்லிக்கொண்டே போகிற நீண்ட வரிசை அது. பெரிய அரசியல் தலைவர்களோடும் நான் பணியாற்றுகின்ற பெருமையை பெற்றிருக்கிறேன். அதுபோல அம்மையார் சுசீலா அவர்களுக்கு அவர் திரை உலகத்திற்கு வந்து அறுபது ஆண்டுகள் ஆனதை ஒட்டி நான் திருச்சியிலே ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தினேன். அவர் எதிர்பார்க்கவில்லை. ஒரு முறை திருச்சிக்கு அவர் வருகை தந்தபோது அந்த விழாவில் நானும் கலந்து கொண்டேன், அவர் மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக. ஆனால் அந்த விழாவில் சொற்பமானவர்கள் தான் இருந்தார்கள். அப்போது நான் தனியாக அவரிடம் சொன்னேன், இது மாதிரி விழாக்களுக்கு வராதீர்கள், உங்களை பற்றி உங்களுக்கே தெரியவில்லை, யார் அழைத்தாலும் வருவது என்ற பழக்கம் வேண்டாம், அடுத்த முறை இனி திருச்சிக்கு வந்தால் என்னை மீறி வரக்கூடாது என்று சொன்னேன். அவர்கள் ஏதோ அதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் அவரிடம் தேதியை உறுதி செய்துவிட்டு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், கவிப்பேரரசு வைரமுத்து, நடிகர் ராஜேஷ் அவர்கள், M N Rajamam, A L Raghavan, Venniradai Nirmala இவர்களெல்லாம் அழைத்து ஒரு பெரிய நிகழ்ச்சி, பத்தாயிரம் பேர் அதில் குழுமி இருந்தார்கள் திருச்சியில் பொது மைதானத்தில். கட்டணம் உங்கள் வருகையும் வாழ்த்தும் என்று மட்டும் நான் வெளியிட்டிருந்தேன். நிதி வசூல் செய்யவில்லை, டிக்கெட் வசூல் கிடையாது. அந்த விழா, அதில் இருந்த கூட்டம், அதில் இருந்த வாழ்த்தொலி அந்த அம்மையாரை அவ்வளவு பெருமை மனமகிழ்ச்சி ஏற்படுத்தியது. அதுபோல பரமேஷ் அவர்களுக்கு இசை வாழ்வு என்பது அறுபது ஆண்டுகள் என்பதை இந்த சின்ன மன்றத்திலே நடத்துகிறோம். எவ்வளவு பெரிய மன்றம், எத்தனை பேர் என்பதை விட வந்திருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பொறுத்து அந்த விழாவிற்கு முக்கியத்துவம் கிடைக்கிறது. ஆக இங்கே குறைந்த அளவு பத்தாயிரம் பேர் இல்லை என்றாலும் வந்திருக்கிற அத்தனை பேரும் நல்ல கலைஞர்கள், நல்லதை பாராட்டக்கூடியவர்கள் என்பதை நான் உணர்கிறேன். இல்லாவிட்டால் இந்த நேரத்தில் இவ்வளவு நேரம் நீங்கள் காத்திருக்க வாய்ப்பு கிடையாது. அந்த வகையில் உங்களுக்கு நன்றி. நான் ஐயா பரமேஸ்வரர்களுக்கு சொல்வேன், வந்திருக்கிறவர்கள் அத்தனை பேரும் உங்கள் மீது அன்பு கொண்டவர்கள், உங்கள் திறமையை மதிக்கிறவர்கள். உங்களுடைய அந்த பாடலை இப்பொழுது பிரபா பாடிய பொழுது, பிரபா நல்ல குரலில் உங்களுடைய பாடலை பாடிய போது எங்களுக்கே அதில் ரொம்ப திரும்பி பாட வேண்டும் என்பது போல தோன்றியது. அவ்வளவு பிரபலமான அந்த பாடல். ஆக நிறைய பேச விரும்பினாலும் முடியாத சூழல். இங்கே நிறைய பேச வேண்டும் என்பதும் அவசியமில்லை. ஒரு அருமையான தந்தையை பற்றி அவருடைய மகன் நூல் எழுதியிருக்கிறார். நன்றி அவருக்கு, இவர் அவருக்கு காட்டிய நன்றி. அந்த தந்தைக்கு விழா எடுக்கிறார் இந்த அன்பு மகள். சீனு சொன்னதை போல கதை கேட்கிற அளவிற்கு பொறுமை என்பது ரொம்ப பெரிய விஷயம்.
அதாவது அந்த scene by scene by scene என்று சொல்லுகிற போது நமக்கு அதெல்லாம் பழக்கமே இருக்காது. கதை என்றால் ரெண்டு வரிகளை சொல் என்பார்களே, டூ லைன் ஸ்டோரி, அது மாதிரி சொல்லலாம், அல்லது கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்லலாம். காலார நடக்கலாம் என்று கடற்கரைக்கு கூட்டு போய் நாலு நடை நடப்போம். அந்த அண்ணா நினைவிடத்திலிருந்து காந்தி சிலையிலிருந்து திருப்பி நடக்கிற வரை கதையை சொல்லிக் கொண்டே இருப்பார். கால்கள் களைத்து போகிறதோ இல்லையோ அவருக்காக அந்த கதையை கேட்பேன். பின்னர் நான் மேல் கருத்து சொல்கிற போது அதை ஏற்றுக்கொள்வார். அந்த அளவிற்கு தம்பி சீனு அவர்களுக்கு என் மீது பிரியம், எனக்கும் அவர் மீது நிரம்ப அக்கறை. வெற்றி பெறுகின்ற வெற்றி பெற வேண்டிய இன்னும் அவருடைய உயரம் நிறைய இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் போல, எல்லா தமிழர்களையும் போல அவருக்கும் இன்னும் கிடைக்க வேண்டிய உயரம் கிடைக்கவில்லை. ஆனால் கிடைக்கும் என்று நம்புகிறேன். கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். வைசாலி ஒரு படம் எடுத்திருக்கிறார். அந்த படத்தினுடைய நோக்கத்தின் காரணமாகவாவது அது வெற்றி பெற வேண்டும். பலரும் அதை பார்த்து அதன் மூலமாக உத்வேகமும் உணர்ச்சியும் பெற வேண்டும், பெறுவார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆக இந்த நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இப்போது நான் இதை முடித்துவிட்டு அவசரமாக கிளம்ப வேண்டிய இந்த நிலையில் இவ்வளவு நேரமாக நான் முன்னால் சொன்னேன், நான் முதலிலேயே பேசிவிட்டு போகிறேன் என்றேன். அதற்கு அவர்கள் இசைவு தெரிவிக்கவில்லை. எனக்கும் அது ஏற்புடையதாக தெரியவில்லை. எனவே வந்த இடத்தில் அவசரப்பட்டு செல்வதை விட நான் காலையிலிருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறேன். ரெண்டாவது விழாவில் முதலில் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எனக்கு நிலைமை தெரிந்து அங்கேயே கொஞ்சம் லேசாக உணவருந்திருக்கிறேன். இப்போது நேராக அடுத்த நிகழ்ச்சி, அது முடிந்தவுடன் முடிந்தால் முகம் கழுவிக்கொண்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு சென்று நாளை கோவை சென்று பின்னர் அடுத்த நிகழ்ச்சிகளை தொடர வேண்டும் என்ற நிலையில் எங்கள் கடமை தொடர்கிறது. எங்கள் கடமை இப்படி தொடர்வதோடு மட்டுமில்லை, நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக குரல் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. நான் இங்கே அரசியல் பேசவில்லை. ஆனால் இந்த நாட்டில் பல சங்கடமான சூழ்நிலைகள் இருக்கின்றன. நாடாளுமன்றம் என்பது கருத்துக்களை பகிர்கின்ற ஒரு மன்றம், விவாதங்கள் நடக்கின்ற மன்றம். ஒருவர் கருத்து சொன்னால் அதை பேச சொல்லி கேட்டு அதற்கு பதில் சொல்கின்ற மன்றம் என்பதெல்லாம் மலையேறிவிட்டது. எங்களை போன்றவர்கள் எங்களுடைய இயல்புகளை தன்மைகளை மறந்து பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடுவதும், உரத்த குரல் எடுத்து கத்துவதும், பின்னர் பேசுகிற போது அதற்கு குறுக்கீடு வருவதும், அதையும் மீறி எல்லாவற்றையும் பதிவு செய்கிறோம் என்கிற சங்கடங்கள் எல்லாம் எங்களுக்கு இருக்கின்றன. நான் சொல்வது மீண்டும் சொல்கிறேன், அரசியல் இல்லை. நாடாளுமன்ற ஜனநாயகம் நிலைத்திருந்தால்தான் இந்திய நாட்டின் ஜனநாயகம் நிலைத்து நிற்கும். உலகத்தின் தலை சிறந்த ஜனநாயக நாடு நம்பர் ஒன் இந்தியா தான் என்கின்ற பெயரை பெற்றிருக்கிறோம். ஆக அந்த இடத்திலும் கூட நிதானம் இழக்காமல், பொறுமை இழக்காமல் கடமை ஆற்ற வேண்டும். இந்த நாட்டினுடைய மக்கள் ஜனநாயகத்தை, மக்களுக்கான குரலை ஒலிக்க வேண்டும் என்று கடமையாற்றி கொண்டிருக்கிறோம். இப்படி வருகிற போது உங்களை சந்திக்கிற நேரத்தில் நீங்கள் வாழ்த்தினால் அந்த வாழ்த்து எங்களுக்கு உற்சாகத்தை தரும். அதன் மூலமாக உத்வேகம் பெறுவோம்.
பெயரளவிற்கு என்று ஒரு பொறுப்பை வைத்துக் கொள்ளாமல் கடமையாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த கடமைக்கு இட இதுவும் ஒரு கடமைதான். இலக்கியம் என்பது நம்முடைய வாழ்வின் ஒரு அங்கம். தமிழனைப் போல் வாழ்வில எல்லாம் பொருந்தியவன் யாரும் இல்லை. வீரம் இருந்தது, காதல் இருந்தது, மானம் இருந்தது, கலை இலக்கியத்தில் ஆர்வம் இருந்தது. உலகத்திற்கு வழிகாட்டியாக வாழ்ந்தவன் தமிழன், உலகத்தில் உயர்ந்து நின்றவன் தமிழன், எல்லோரையும் அரவணைத்து சென்றவன் தமிழன். உன் ஊர் எது என்று கேட்டபோது எல்லா ஊரும் என் ஊர் என்று சொன்ன பரந்த மனப்பான்மை தமிழனுக்கு மட்டும்தான் இருந்தது. உன் உறவினர் யார் என்ற போது என் சாதிக்காரன் என்று சொல்லவில்லை, எல்லோரும் என் உறவினர் என்று சொல்லிதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். தம்பி சீனு சொன்னார், ஒரு ஊர் அழிந்து விட்டது என்றார். இல்லை தம்பி, அழிக்கப்பட்டது. கண்ணீரும் கம்பளையுமாக இவர்களெல்லாம் அங்கிருந்து தப்பி ஓடி பதறி வந்தது. ஒன்றரை லட்சம் இன்னும் அகதிகள் இங்கு இருக்கிறார்கள், குடியுரிமை இல்லாமல். குடியுரிமை இல்லை என்றால் அங்கும் செல்ல முடியாது, இங்கும் செல்ல முடியாது, வேறு எங்கும் செல்ல முடியாது. அவர்களுக்கு ஆதார் அட்டை கிடையாது, அவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. உழைத்து சம்பாதித்தால் ஒரு சொத்து வாங்க முடியாது. அதற்காக அவர்களுக்கு குடியுரிமை வேண்டும் என்று நான் கொண்டு வந்த ஒரு திருத்தத்தை அந்த நாடாளுமன்றத்தில் தோற்கடித்தார்கள். அதற்கும் தமிழர்கள் தான் காரணம். நான் வேறு எதையும் சொல்ல விரும்பவில்லை. அது மாதிரி பல நேரங்களில் இவர்களை நினைத்து கண்ணீர் விட்டிருக்கிறோம், கை கொடுத்திருக்கிறோம், காப்பாற்ற வேண்டும் என்று துடித்திருக்கிறோம். இப்பொழுது ஓரளவிற்கு இங்கு வந்திருக்கிறவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள், அங்கு இருப்பவர்கள் இன்னும் வதங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய நூலகம் எரிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலே ஒலிக்கப்பட்ட அந்த இலங்கை வானொலியின் குரல் நெரிக்கப்பட்டது. அதில் கேட்ட அருமையான இந்த தமிழ் மொழி இருக்கிறது அல்லவா, மொழி, அவர்கள் பேசுகிற மொழியே ஒரு அழகு மொழி, கொஞ்சு மொழி. நாம் பேசுவதெல்லாம் தமிழ் மொழி, செம்மொழி, அது கொஞ்சு மொழி. கேட்கிற போதே அப்படி உற்சாகமாக உணர்ச்சியாக இருக்கும். பேச சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கும். பிரபாலினியை நான் பார்ப்பதில்லை, பேசுவதைத்தான் கேட்பேன். சீனு தான் பார்த்து கொண்டிருப்பார், அவர் இயக்குனர் என்ற காரணத்தால். அதனால்தான் அவர் சொன்னார், தோற்றத்திற்கும் குணத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னார். எனக்கு பிரபா தொலைபேசியில் பேசினாலும் சரி, நேரில் பார்த்தாலும் சரி, அந்த தமிழும் அந்த குரலும் மட்டும்தான் என் காதில் கேட்கும். அதை இன்றைக்கு இசையாகவும் கேட்டேன். மகிழ்ச்சி பிரபா. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அங்கதான், அது அங்கதான். சரி, அன்பு குரலா வேண்டுகோள். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும். நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும், வர வேண்டும். அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும். அங்கம் தழுவும் வண்ண தங்க நகை போல் என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும், என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும். நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறென்ன வார்த்தை சொல்ல மொழி வேண்டும், மொழி வேண்டும். முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறு வார்த்தை சொல்ல என்ன மொழி வேண்டும். முன்னம் இருக்கும் இந்த சின்ன முகத்தில் பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும், பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும். நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும்.
சார் ரொம்ப நன்றிங்க சார். சீனு ராமசாமி சார் வந்து உங்களுக்கு கதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்களே, உங்களை நடிக்க என்னைக்காவது கூப்பிட்டுருக்காங்களா சார்?
பாட்டு பாடு.
கூப்பிட்டீங்களா? இப்போது சார் அவர்கள் வந்து பிரபாலினி மேடம் அவர்களுக்கு மரியாதை செய்வாங்க. பிஆர்ஓ குமரேசன் அவர்களுக்கும் ஒரு சின்ன மரியாதை.
சார் குமரேசன் சாருக்கு, சிவா சார், சீனு ராமசாமி சார், உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். அதாவது ஈழத்து மெல்லிசை மன்னருக்கு வந்து மிகப்பெரிய விழா பாராட்டு விழா நடக்குது. இந்த விழாவில் ஒரு சின்ன விழாவாக நாங்களும் ஒரு விழா நடத்திக்கிறோம். அதாவது தமிழ் சினிமாவில்.
மிகவும் நன்றி. அதே மாதிரி சிவா அஹ், எங்கள் தமிழர்களுக்காக போராடி கொண்டிருக்கும் ஒரு நல்ல நண்பன். அஹ், அவர் வந்து இந்த தமிழ் செயலாளராக இருக்காரு. அஹ், அஹ், நிரோஜன், அஹ், சிவா வந்து இங்க மேடையில வந்தா தயவு செய்து ஒரு மேடைக்கு வரும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அஹ், அது மாதிரி அஹ், இங்க வந்த முழு சகல ரிப்போர்ட்டர்ஸுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். மிகவும் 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 நன்றி. இவ்வளவு நேரமாகியும் நீங்க இவ்வளவு பொறுமையா இருந்து இதெல்லாம் கவர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அஹ், அண்ணாமார்களே, இது அனைவர் விருந்தினருக்கும் நான் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன இங்க வந்து பல பேருக்கு என்ன தெரியாது, அஹ் என்னுடைய அப்பாவை தெரியாது. ஆனா அஹ் ச- இது இப்படி ஒண்ணு நடக்குதுன்னு சொல்லி வந்தீங்கல்ல, அது பெரிய ஒரு உற்சாகம் எங்களுக்கு கொடுக்கும். அடுத்த வாட்டி நாங்க வரும்பொழுது இது இந்த நூறுன்னா அடுத்தது இருநூறா இருக்கும். ஸோ இவ்வளவுதான் ஒரு கலைஞனுக்கு தேவை.